வணக்கம். காமராசர் பற்றிய குறிப்புகள் பார்க்கலாம். இவர் பிறந்த ஊர் விருதுநகர். இவருடைய பெற்றோர் குமாரசாமி, சிவகாமி அம்மாள் ஆவர். இவருடைய பிறப்பு 1903 ஜூலை 15. அரசியல் குரு சத்தியமூர்த்தி. இவருக்கான சிறப்பு பெயர்கள் தலைவர்களை உருவாக்குபவர், கல்வி கண் திறந்தவர், பெருந்தலைவர், கர்ம வீரர் என்றெல்லாம் பாராட்டப்படுறாரு. இவருடைய படிப்பு 12 வயதிலே நின்று போகுது. அதன் பின்னர் மெய்கண்டான் புத்தக சாலைக்கு சென்று லெனின், கரிபால்டி, நெப்போலியன் ஆகியோரின் வாழ்க்கை வரலாறுகளை படித்து திறமையாக பேசவும் வாதம் செய்யவும் தொடங்கினார். 1937இல் சட்டமன்ற உறுப்பினராகவும் 1939ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 12 ஆண்டுகள் அப்பதவியில் இருந்தார். 1945இல் பிரகாசம் தலைமையில் அமைச்சரவையையும், 1947இல் ஓமந்தூர் ராமசாமி அமைச்சரவையும், 1949இல் குமாரசாமி அமைச்சரவையும் பதவியேற்க காரணமாக இருந்தார். அதனால் தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டார். 1954இல் ராஜாஜி முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியதும் காமராசர் அப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு 1963இல் தாமாக பதவி விலகும் வரை சுமார் 9 ஆண்டுகள் திறம்பட அப்பதவியில் செயல்பட்டார். இவருடைய முதலமைச்சர் காலத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கட்ராமன் தொழிலமைச்சராகவும் சி. சுப்பிரமணியம் கல்வி அமைச்சராகவும் இருந்தனர். இவருடைய காலத்தில் ரெண்டாவது, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. காமராசர் காலத்தில் தொடங்கியவை என்னெல்லாம் பார்க்கலாம். கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை தொழிற்பேட்டைகள், நெய்வேலி நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை, இந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை, கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்ப்பாசன திட்டம், கீழ்பவானி திட்டம், மணிமுத்தாறு திட்டம், மேட்டூர் கால்வாய் விரிவாக்க திட்டம், சாத்தனூர் அணைக்கட்டு, சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலை, இதெல்லாம் இவருடைய ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டவை. காமராசர் காலத்தில் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டது. தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்பதே அவரது நோக்கமாக இருந்தது. பள்ளி வேலை நாட்களை 150லிருந்து 200ஆக உயர்த்தினார். உயர்நிலைப்பள்ளி வரை இலவச கல்வி கொண்டு வரப்பட்டது. மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தி சாகுபடி செய்யும் தொழிலுக்கு 60% பங்கு பெற வழிவகை செய்தார். நில உச்சவரம்பு 30 ஏக்கர் என குறைக்கப்பட்டது. 1962ஆம் ஆண்டு சீன படையெடுப்புக்கு பின் காங்கிரஸ் கட்சியின் செல்வாக்கு சரிய தொடங்கியது. இதனால் கட்சியை வலுப்படுத்த மூத்த தலைவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணியில் ஈடுபட வேண்டும் என காமராசர் திட்டம் கொண்டு வந்தார். முதலில் காமராசர் தாமே முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணிக்கு திரும்பினார். மொரார்ஜி தேசாய், லால் பகதூர் சாஸ்திரி முதலியோரும் அமைச்சர் பதவியிலிருந்து விலகி கட்சி பணிகளில் ஈடுபட்டனர். புவனேஸ்வர் நகரில் 1963ஆம் ஆண்டில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பதவியேற்றார். பிரதமர் நேரு 1964இல் காலமானார். எனவே காமராசர் லால் பகதூர் சாஸ்திரியை போட்டியின்றி பிரதமராக தேர்ந்தெடுக்க வழிவகை செய்தார். சாஸ்திரி 1967இல் தாஸ்காண்டில் உயிரிழந்தார். இவருடைய தலையீட்டினால இந்திரா காந்தி பிரதமரானார்.
நடுவண் அரசு 1976இல் இவருக்கு பாரத ரத்னா விருது அளித்தது. அஞ்சல் தலையையும் வெளியிட்டது. நாடாளுமன்றத்தில் ஆளுயர வெண்கல சிலையை நிறுவியது. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டியது. கன்னியாகுமரியில் மணிமண்டபம், சென்னை மெரினா கடற்கரையில் சிலை அமைத்து சிறப்பித்தது. தேனாம்பேட்டையில் காமராசர் அரங்கம் நிறுவப்பட்டது. இவருடைய பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக தமிழக அரசு அறிவித்தது. காமராஜர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் இயற்கை எய்தினார். நன்றி.